வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கலாம்.
அன்றியும் அவர் என்னை நோக்கி, ஆயிற்று, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன். தாகமாயிருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீரூற்றில் இலவசமாய் கொடுப்பேன்.
ஆமென். கர்த்தர் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமானவர். சொல்லும்போது அவர் சொல்றார், நான் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுகிறது நீங்க பார்ப்பீங்க, நான் அல்பாவும் ஒமேகாவும். அப்படி நான் என்று சொல்லி அவர் பேசும் பொழுது நம்ம ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அவர் தன்னை குறித்து இன்னும் நமக்கு வெளிப்படுத்துகிறார், டிஃபைன் பண்றார் என்று சொல்லி அர்த்தம். என்று சொன்னால் நம்முடைய மாம்ச கண்களால பார்க்க முடியாத ஒருவரை, ஆனால் இருக்கிற ஒருவரை நாம் ஆராதிக்கிறோம். அதான் நம்முடைய தேவன். மாம்ச கண்களிலே பார்ப்போம் என்று சொன்னால் வெகு எளிது. அவர் விக்கிரகம் அல்ல நம்ம இந்த உலகத்திலே பார்த்து ஆராதிப்பதற்கு. ஆனால் வசனங்களின்படி நாம் அவரை அறிந்து கொள்ள முடியும். நமக்குள்ளாக அவர் காணப்படுகிறார் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அவரை மாத்திரமே நம்ம ஆராதிக்க முடியும். அதற்கு வேதம் பல காரியங்களை சொல்லிக் கொடுக்குது. அப்ப நம்ம அறியாத ஒருவரை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர் நம்மோடு கூட பேச வேண்டும். ஹல்லேலூயா. நீங்க யாரு? நம்ம போன்ல கேட்போம், who is this அப்படி கேட்போம். இது யார் நீங்க பேசுறது? கேட்ட குரல் மாதிரி இருக்க, இப்படிலாம் நம்ம கேட்போம். அப்போ அவர்கள் என்ன பண்ணுவாங்க, தன்னை குறித்து டிஃபைன் பண்ணுவாங்க. நான் அவர் தான், இவர் தான் என்று சொல்லி சொல்லும் பொழுது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாய் புரிந்து கொள்ள ஆரம்பிப்போம். அப்படிதானே? இல்லைன்னா பார்க்காத ஒருவரை எப்படி திடீரென்று அவங்க கூப்பிட்டு நம்ம கூட பேசும்போது புரியும்? அப்படிதான் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வேதத்துல தன்னுடைய வார்த்தைகளின் மூலமாய் பேச ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் அவரை புரிந்து கொள்ள ஆரம்பிப்பீர்கள். அப்ப அதிக அதிகமாக அவருடைய வார்த்தைகளை நீங்க கவனிக்கும் பொழுது அதிக அதிகமாய் அவரை புரிந்து கொள்வீங்க. இப்படிதான் ஆண்டவர்கிட்ட நெருங்கிறது, அவர் யார் என்பதை அறிந்து கொள்வது. அப்ப இந்த இடத்துலையும் இந்த வசனத்திலையும் ஆண்டவர் தன்னை குறித்த சில காரியங்களை அவர் வெளிப்படுத்த விரும்புகிற அப்படின்னால்தான் நான் என்று சொல்லி அப்படிப்பட்ட வார்த்தையை, ஓமையான வார்த்தைகளை அவர் பேசுகிறார். அப்ப இது நிச்சயமாய் ஆண்டவர் தன்னை குறித்து வெளிப்படுத்துகிற காரியம். அப்ப ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வார்த்தை இல்லையா? அப்ப கர்த்தர் தன் யார் என்பதையும் தான் செய்கிறது இன்னதென்றும் வெளிப்படுத்துகிற ஒரு வார்த்தை இது. தான் யார் என்பது மாத்திரமல்ல, தான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்றதையும் வெளிப்படுத்துகிற ஒரு வார்த்தையாக அது காணப்படுது. அப்ப பேசுகிற இவர் யார் என்பதை அறிய வேண்டும் என்பது மிக மிக முக்கியம். இது அநேகருக்கு தெரியும். இயேசு பேசுகிறார், இயேசு Christ பேசுகிறார் என்று சொல்லி எப்படி என்று சொன்னால் வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களை நாம் எடுத்து வாசிக்கும் பொழுது, வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 7-8, இதோ மேகங்களுடனே வருகிறார். இது பாத்தீங்கன்னா யோவான் சொல்றார், மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள், பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள். அப்படியே ஆகும். ஆமேன்.
இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார். அப்படின்னு சொன்னா அவர் தன்னை குறித்து சொல்லுகிறார். யார் உன்னிடத்துல பேசுகிறார் என்பதை அவர் சொல்றார். அப்ப எப்படி சொல்றார் பாருங்க, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்றாரு, அல்பா ஒமேகா ஆதி அந்தம் என்று சொல்லி. அப்ப இந்த வார்த்தையை நீங்க பார்க்கும் பொழுது நீங்க உங்களுடைய விசுவாசத்தின்படியும் நம்பிக்கையின்படியும் அந்த வார்த்தையை ஆராய்ந்து பார்க்க கூடாது. எப்பொழுதுமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நம்பிக்கை விசுவாசம் என்பது வேத வார்த்தையின் அடிப்படையிலே அது வர வேண்டும். நீங்க நம்பிக்கொண்டிருக்கிற வார்த்தையின்படி என்னது வேதத்தை ஆராய்ந்து பார்க்க கூடாது. நீங்க நிச்சயமாய் இடருவீங்க அல்லது ஏமாந்து போவீர்கள். உதாரணத்துக்கு இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருத்துவத்தை விசுவாசிக்கிற ஒரு போதகரோ ஒரு விசுவாசியை வாசிக்கும் பொழுது இந்த வார்த்தை இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எப்படி அப்படின்னு சொன்னா, இருக்கிறவரும் அப்படின்னு சொன்னா இந்த நாளில நம்மோடு கூட இருக்கிற பரிசுத்த ஆவியானவர், இருந்தவரும் அப்படின்னு சொன்னா நம்மோடு கூட இந்த வேதத்திலே காணப்படுகிற பேசுகிற பழைய ஏற்பாட்டிலே காணப்படுகிற பிதாவான, வருகிறவருமான அப்படின்னு சொன்னா இயேசு Christ தான் வரப்போகிறார், மணவாளன் தான் வரப்போகிறார், நம்மளை கூட்டி சேர்க்கும்படியா என்று சொல்லி இயேசு Christ வை குறிக்கிற சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் அவர் தான் பேசுகிறார் அப்படி என்று சொல்லி இந்த வார்த்தையை பார்த்தோன்னே இது திருத்துவத்தை குறிக்குது என்று சொல்லி நீங்கள் எடுக்க முடியும் அல்லது விசுவாசிக்கிறவர்கள் எடுக்க முடியும். ஆனால் ஆண்டவர் அப்படி பேசல. என்னதான் சொல்றார் அப்படின்னு சொன்னா, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தரவர்னா இருக்கிறவரும் நான் தான், இருந்தவரும் நான் தான், வருகிறவரும் நான் தான். ஹல்லேலூயா. அப்ப சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் என்று சொல்லப்படுகிறவர் இப்பொழுது நம் மத்தியில் இருக்கிறவர் மாத்திரமல்ல, அவர் சொல்றார் நான் இருந்தவர், நான் வருகிறவர் என்று சொல்றார். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் டிஃபைன் பண்றாரு, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன், நான் தான் தொடக்கமும் அல்லது துவக்கமும் முடிவுமாய் நான் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் திருவுளம் போற்றுகிறார். அதை குறித்து அதிகமாய் இந்த நாளில் நாம் தியானிக்க போகிறோம். ஆனால் இந்த காரியத்தை நாம் மாத்திரம் கிடையாது, அனைவரும் அறிய வேண்டும் என்று விரும்புகிறார். யார் அனைவரும்? எந்த காரியத்தை அப்படின்னு சொன்னா, இந்த இருக்கிறவர், இருந்தவர், வருகிறவர், இந்த சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் அல்லது தேவன் அல்லது கர்த்தர் என்று சொல்லப்படுகிறவர் இருக்கிறவர், இருந்தவர், வருகிறவர் என்பதை எல்லாரும் அறிய வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். அதாவது இயேசு யார் என்று சொல்லி எல்லாரும் அறிய வேண்டுமா. தொடர்ந்து நீங்க போகும்பொழுது வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 11 வேற எங்கே நான் ஜம்ப் பண்ணிலாம் ஓடிடல. இப்ப வந்து 7-8 வசனங்களை வாசித்தோம். அவர் தான் தொடர்ந்து பேசுகிறார். 11வது வசனத்தில் அவர் பேசுகிறார். அது நான், அதுன்னா என்ன அர்த்தம்? அந்த சத்தம் என்று சொல்லி அர்த்தம். பேசின அந்த சத்தம் என்று சொல்லி அர்த்தம். அது நான் அல்பாவும் ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன். முன்பு இருந்தவரும் நான் தான், பின்பு வருகிறவரும் நான் தான் என்று சொல்லி அர்த்தம். சேம் தான், ஆதி அந்தம் என்கிறதான அதே அர்த்தத்தை தான் அது குறிக்குது. அல்பாவும் ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினுமாய் இருக்கிற நீ காண்கிறதை ஒரு புஸ்தகத்தில் எழுதி ஆசியாவில் இருக்கிற எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்தீரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கியா என்னும் பட்டணங்களில் உள்ள 7 சபைகளுக்கும் அனுப்பு என்று விளம்பிற்று. அப்ப அங்க பேசின அந்த சத்தம் ஒரு காரியத்தை சொல்லியது என்ன அப்படின்னு சொன்னா, தன்னை குறித்து முக்கியமாய் அதுல சொல்லுகிறது அந்த சத்தம் என்னன்னா, நான் அல்பா ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவருமா இருக்கிறேன். நீ பார்க்கிறத நீ வந்து புஸ்தகத்துல எழுதி எங்க அனுப்பணுமா? 7 சபைகளுக்கும். அதாவது இது வெளிப்படுத்த நீங்க வந்து 1-2 வசனங்களில அதிகாரங்களில வாசிக்கும் பொழுது 7 பட்டணங்களில் உள்ள 7 சபைகளுக்கு அது எழுதப்பட்டிருக்கும் என்பதை நீங்க அறிந்திருக்கிறீங்க. அப்ப அந்த 7 சபைகளுக்கும் இதை நீ அனுப்ப வேண்டும். அப்ப இந்த இயேசு யார் என்பதை ஆண்டவர் என்ன சொல்றாரு, எல்லாரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஏனென்று சொன்னால் இந்த நாளில அநேகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காணப்படுறதான ஒரு பிரச்சனை என்னன்னா, அவர்கள் எபேசு சபை, அவர்கள் பிலதெல்பியா சபைன்னு சொல்லிக்குவாங்க, மற்றவர்களை லவோதிக்கியா சபை என்று சொல்லுவார்கள். அப்போ ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா இதுல நல்ல சபை, நல்ல குவாலிட்டிஸ் உள்ள சபை, அதிகமாய் கடிந்து கொள்ளாத படாத அந்த சபையை வந்து எங்க சபை என்று சொல்லி அவர்கள் வைத்துக் கொள்வதை பார்ப்பீங்க. ஆனா சத்தியம் என்னவென்று சொன்னால், இந்த 7 சபைகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா குறைகள் நிறைகள் காணப்பட்டது. சிலதுல அதிக குறைகள் காணப்பட்டிருக்கும், சிலதுக்கு அதிக நிறைகள் காணப்பட்டிருக்கும். விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த நாளில எல்லா சபைகளிலும் இந்த 7 சபையில உள்ளதான அந்த குவாலிட்டிஸ் எல்லா சபைகளுக்குள்ளும் காணப்படுகிறது என்பதுதான் உண்மை. ஹல்லேலூயா. அது சிஎஸ்ஐயா இருந்தாலும், பேப்டிஸ்டா இருந்தாலும், லூத்தரனா இருந்தாலும், அட்வென்டிஸ்டா இருந்தாலும், செவன்த் டே அட்வென்டிஸ்டா இருந்தாலும், அல்லது ஆவிக்குரிய சபை என்று சொல்லப்படுகிற பெந்தேகோஸ்தே சபைகளாக இருந்தாலும் சரி, அல்லது நாங்கள் மாத்திரம்தான் பரலோகத்துக்கு போவோம் என்று சொல்லி நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு பேசுகிற சபைகளாக இருந்தாலும் சரி, எல்லா சபைகளுக்குள்ளும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த 7 சபைகளில் இருக்க குவாலிட்டிஸ் உள்ளதான அந்த விசுவாசிகள் அந்த சபைகளுக்குள்ளும் காணப்படுவார்கள். அப்ப அத்தனை பேருக்கும் ஆண்டவர் யார் யாரெல்லாம் தன்னை நோக்கி வர வேண்டும் அல்லது யாரெல்லாம் பரலோகத்துக்கு போக தாகம் உள்ளவர்கள் என்று சொல்லி ஆண்டவர் பார்க்கிறார், அத்தனை பேரோடு கூட ஆண்டவர் பேசுகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், அவர்தான் அல்பாவும் ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவரும் அவர்தான் என்று சொல்லி முதலாவது அறிந்து கொள்ள சொல்லுகிறார். அப்ப இது எல்லாருக்கும் கொடுக்கப்படுகிற ஒரு காரியம். ஹல்லேலூயா. இவன் அவன் என்று சொல்லி அல்ல, எல்லாருக்கும் ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்னென்றால் அவர் யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது வெற்றி பெற ஓடுகிற ஒவ்வொரு விசுவாசிக்கும் தெரிய வேண்டும் என்று சொல்லி இயேசு இந்த காரியத்தை விரும்புகிறார். என்ன தெரியணும்? இயேசு யார் என்று சொல்லி அறிய வேண்டும். திரும்ப அந்த வாக்குத்தத்தத்துக்கு வந்து பார்ப்போம். வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 6-8 வரையில் இருக்கிற வசனங்களை நாம் திரும்பவும் வாசிக்கலாம். வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 6-8 வரைக்கும். அன்றியும் அவர் என்னை நோக்கி, ஆயிற்று, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தவுமாய் இருக்கிறேன். தாகம் உள்ளவனுக்கு நான் ஜீவ தண்ணீரூற்றில் இலவசமாய் கொடுக்கிறேன். இதான் வாக்குத்தத்தம் நமக்கு ஆண்டவர் தந்தது. தொடர்ந்து நீங்க வாசிக்கும் பொழுது, ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான் அப்படி சொல்றாரு. ஜெயம் கொள்ளுகிறவன்னா என்ன அர்த்தம்? வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி ஓடுகிறவன் என்று சொல்லி அர்த்தம். ஜெயம் கொள்ளுகிறவன் யாரு? வெற்றி பெறணும்னு ஓடுறவன் தானே ஜெயம் பெறுவான். தாகம் உள்ளவன் தான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு ரேஸ் நடக்குதுன்னா அந்த ரேஸ்க்குள்ளார வரணும்ல, நான் அப்படி ஒதுங்கி நின்று கை தட்டுறவனாவே இருப்பேன் அப்படின்னு சொல்றவனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரேஸ்க்குள்ளேயே அவன் வரல, அவன் எப்படி அவன் ஓடுவான்? அவனுக்கு எப்படி ஜெயம் உண்டாகும்? அப்ப முதலாவது கலப்பையில கையை வைக்க வேண்டும். முதலாவது பாத்தீங்கன்னா சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு உள்ள வருகிறவன் என்ன பண்றான்? ஓட்டத்தை ஆரம்பிக்கிறான். அவன் ஜெயம் உள்ளவனாய் மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா. அப்ப ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, வெற்றி பெற விரும்பி இந்த ஓட்டத்தை துவைக்கினவங்க அல்லது விசுவாசத்தை துவைக்கின ஒவ்வொருவனும் வெற்றி பெற வேண்டும், ஜெயம் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். அவனுக்கு யார் தான் தெரியணும்? இயேசு யார் என்று தெரிய வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவன் எங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கிறான் என்று சொல்லி அர்த்தம். எங்க நம்ம ஓடுகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது, அல்லது எதை பார்த்து ஓட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது? குவிஸ் கொஸ்டின் 1, விசுவாசத்தை துவைக்கினவரும் விசுவாசத்தை முடிக்கிறவருமான இயேசுவை நோக்கி உங்களுக்கு நியமித்ததான ஓட்டத்தில் நீங்கள் ஓட வேண்டும். அதற்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, உங்களை நெருக்கி நிற்கிறதான பாவங்களை பார்த்தீங்கன்னா பாரமாய் தோன்றுகிற எல்லாவற்றையும் நீங்க தள்ளிட்டு ஆண்டவரை பார்த்து நீங்க ஓடணும். அப்போ ஆண்டவர் யாருன்னு தெரியாம நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க கிறிஸ்தவ ஓட்டத்தை ஓட முடியாது. அப்ப யாரோ ஒரு இயேசுவை பார்த்து நீங்க ஓட முடியாது. யாரோ ஒரு தெய்வத்தை பார்த்து பாத்தீங்கன்னா நீங்க ஓட முடியாது. அப்ப இந்த இயேசு யாருன்னு முதலாவது உனக்கு தெரியும். ஒரு லக்கு உனக்கு தெரியணும். இப்ப ட்ராக் போட்டு வச்சிருப்பாங்கல்ல, அந்த ட்ராக்ல 6 ட்ராக் இல்ல 8 ட்ராக் போட்டு இதுல ரன்னிங் ரேஸ் விட்டாங்கன்னா ஒருத்தன் அந்த தன்னுடைய ட்ராக்கை விட்டுட்டு இன்னொரு ட்ராக்குக்கு 100 மீட்டர்ஸ் ரேஸ் அப்படிதான் அந்த ட்ராக்ல தான் ஓடணும். அடுத்த ட்ராக்குக்கு ஓடணும் அப்படின்னு சொன்னா டிஸ்குவாலிஃபை பண்றாங்க. நீ பயங்கர ஸ்பீடா ஓடுறவனா இருக்கலாம், நீ ஹுசைன் போல்ட்டா கூட இருக்கலாம், ஆனா என்ன பண்ண முடியாது? ஜெயிக்க முடியாது. ஏன்னா நீ நியமித்த ஓட்டத்துல நீ ஓடல. ஆண்டவரோ உனக்கென்று ஒரு ஓட்டத்தை நியமித்து அவரை பார்த்து அவர் ஓடச் சொல்லும் பொழுது நீ என்ன லக்குனே உனக்கு தெரியாம யாரையோ பார்த்து நீ ஓடிட்டு இருந்தனா, நீ ரொம்ப நல்லவனா இருக்கலாம், நீ பயங்கர பிரயாசப்படலாம், ஆனா உன்னுடைய ஓட்டம் ஜெயமாக முடிய முடியாது. என்ன முக்கியம்? இயேசு யார் என்று அறிவது மிக மிக அவசியமான ஒரு காரியமாயிருக்கு. தொடர்ந்து ஆண்டவர் பேசுகிறார், நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாய் இருப்பான். அமேசிங் ஸ்டேட்மெண்ட்ல யார் பேசுறா? இயேசு பேசுகிறார். நான் அல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறேன், ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன், நான் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன், நான் இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாய் இருக்கிறேன் என்று பேசுகிறவர் சொல்றாரு, நான் அவன் தேவனாய் இருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். எப்படிப்பட்டதான வார்த்தை பாருங்க. அப்ப இந்த தெய்வத்தினுடைய பிள்ளைகளாய் நீங்க மாற வேண்டும். இந்த தெய்வம் உங்களுடைய தகப்பனாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த இயேசு யார் என்று சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டும். இன்னைக்கு அநேகர் கேட்கறது, இயேசுவை பார்த்து பிதான்னு சொல்றாங்க, இயேசுவை பார்த்து பிதான்னு சொல்றாங்க. நான் இந்த நாள்ல கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறேன். என்ன அப்படின்னு சொன்னா, இயேசுவை பிதான்னு சொல்ல, எங்க பிதா தான் இயேசுவா இறங்கி வந்தார். ஹல்லேலூயா. வசனம் அப்படிதான் சொல்லுது, நித்திய பிதா குமாரனாக நமக்கு வெளிப்பட்டார். அப்ப இந்த குமாரனை பார்த்து நாங்க பிதா, இவர் தான் எங்க தெய்வம்னு சொல்லல. ஆனா எங்க தெய்வமும் எங்கள் பிதாவுமாய் இருக்கிறவர் எங்களுக்காய் குமாரனாய் வெளிப்பட்டார். அவர் என்னன்னு சொல்லுவ? உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? அப்ப பாருங்க, இந்த வசனம் சொல்லுகிறது, அல்பாவும் ஒமேகாவும் எனப்படுகிற இயேசு சொல்றார், நான் அவன் தேவனாய் இருப்பேன். இயேசு எல்லாருக்கும் தெய்வம் தான். ஆனா கடைசியில் அவர் எல்லாருக்கும் தெய்வமா இருக்க போகிறது கிடையாது. ஏன் என்று சொன்னால் அவரை ஏற்றுக்கொள்ளாத அத்தனை பேரும் அழிக்கப்பட போகிறார்கள். அப்படியே இந்த இயேசுவுக்கு பிள்ளையா இருக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த வசனம் சொல்லுது, அவன் என் குமாரனாயிருப்பான். அப்படின்னா இந்த அல்பா ஒமேகா என்று சொல்லப்படுகிறவர் யார் என்று சொல்லி நீ அறிந்தனா நீ சொல்லலாம், அவருக்கு நான் குமாரன், அவருக்கு நான் குமாரத்தி என்று சொல்லி நீ சொல்லலாம்.